Welcome to my channel. உறுப்பிலக்கணம். அசைத்து. அசை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. அசை பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. உதறுகிறது. உதறு கூட்டல் கிறு கூட்டல் ஆ கூட்டல் து. உதறு பகுதி, கிறு நிகழ்கால இடைநிலை, அ சாரியை, து ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. இசைக்கின்ற. இசை கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டல் அன் கூட்டல் ஆ. இசை பகுதி, இக்கு சந்தி, கின்று நிகழ்கால இடைநிலை, அன் சாரியை, ஆ பலவின்பால் வினைமுற்று விகுதி. இறங்கிய. இறங்கு கூட்டல் இ இன் கூட்டல் இ கூட்டல் ஆ. இறங்கு பகுதி, இ இன் நிகழ்கால இடைநிலை, இன் புணர்ந்து கெட்டது விகாரம், இ உடம்படுமை சந்தி, அ பெயரெச்ச விகுதி. அலைகிறேன். அலை கூட்டல் கிறு கூட்டல் ஏன். அலை பகுதி, கிறு நிகழ்கால இடைநிலை, ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி.